அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jayamenugopal. One minute rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு, கடனால் அதிகம் பாதிக்கப்படுவது இவர்கள்தான். ரொம்ப சிம்பிளாக சொல்லலாம். யாருக்கெல்லாம் லக்னா லக்னாதிபதிக்கும் ஆறாம் அதிபதிக்கும் தொடர்பு இருக்கிறதோ, லக்னாதிபதி ஆறில் இருந்தாரோ அல்லது ஆறாம் அதிபதி லக்னத்தில் இருந்தாலோ, இருவரும் சேர்ந்து லக்னத்திலோ அல்லது இருவரும் சேர்ந்து ஆறாம் இடத்திலோ இருந்தால் கண்டிப்பாக இத்தகைய நபர்களுக்கு கடன் என்பது இருந்து கொண்டே இருக்கும். கடனை ஜாதகர் தவிர்க்க முடியாது. காரணம் என்னென்னா, ஆறாம் அதிபதி கூட சேர்ந்து லக்னாதிபதி இணைந்திருப்பதால் கண்டிப்பாக இவருக்கு கடன் என்பது கடைசி வரைக்கும் இருந்து கொண்டே இருக்கும். கடனை இவர் தவிர்க்க முடியாது. இவர் சும்மா இருந்தாலும் ஏதாவது ஒரு சூழலில் கடன் வாங்கக்கூடிய அமைப்பு ஜாதகருக்கு இயல்பாக உண்டாகும். இதற்கு வந்து ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்புகள் தான் காரணம் என்பதை புரிந்து கொள்ளவும். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்களில் வேறுபாடு உண்டு. நன்றி, வணக்கம்.